To my video. வாங்க மக்களை, இப்போ நான் வீடியோ பார்க்க போகிறோம்னா H S P nine four one double eight nitro engine காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காரை பற்றி ரெண்டு வீடியோ நம்ம போட்டாச்சு. இன்ஜின் சர்வீஸ் பண்ணது, கார்பரேட்டர் சர்வீஸ் பண்ணது, அது ரெண்டுமே லிங்க்கு தரேன், போய் பாருங்கள். இது புல் ஸ்டார்ட் வீணாக போயிடுச்சுங்க, உடஞ்சிருச்சுங்க. அது ஆன்லைனில் நம்ம வாங்கியிருக்கிறோம். இப்போ அது வந்துருச்சு. இப்போது நம்ம அன்பாக்சிங் பண்ணி நம்ம அதை மாட்டி நம்ம ஓட்டி பார்த்துருவோம், வண்டியை ஸ்டார்ட் பண்ணியும் பார்த்துருவோம். நம்ம பாய்ஸ் ஆர்சி ஹாபியில் ஃபுல்லாக ரிமோட் கார் சர்வீஸ் பண்ணுறது, பெட்ரோல் remot car service பண்ணுறது எல்லா வீடியோ இருக்குது, போய் பாருங்கள். எல்லோரும் வந்து அன்பாக்சிங் பண்ணி ரிமோட் கார்லாம் வந்து ஓட்டி தான் பார்ப்பாங்க, அந்த மாதிரி வீடியோ தான் போட்டிருக்காங்க. நம்ம இதில் வந்து ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணுறது எப்படின்னு வரும். ஃபுல் வீடியோ போய் நம்ம பாய்ஸ் ஆர்சி ஹாபியை செக் பண்ணுங்கள். இது ரெண்டு வீடியோ உள்ளது, லிங்க்கையும் நான் தரேன், அதையும் போய் செக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். Thanks for வாட்சிங்.
ஓகே, வாசரை மாட்டிடுவோம். ஓகேங்க, மாட்டியாச்சு பாருங்கள். நாலு ஸ்க்ரூ போட்டாச்சு. இப்போது ஃபுல் ஸ்டார்ட்டை மாட்டிட வேண்டியதான் அதில். ஓகே, மாட்டியாச்சு, ஃபுல் ஸ்டார்ட்டையும் மாட்டியாச்சு. ஓகேங்களா? சைலன்சரை மாட்டியாச்சுங்க. ஃபுல் வேலை முடிஞ்சு. இப்போ இப்போ இன்ஜினை ஃபிட் பண்ணுறது தான். இன்ஜின் ஸ்க்ரூ ஓகேங்களா? அப்படியே பின்னாடி பக்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு ஸ்க்ரூ போட்டுட்டு வரேன். ஸ்க்ரூ போட லேட்டாகும், டைம் வேஸ்ட்டு. ஸ்க்ரூ போட்டு வரேன். ஃபுல்லாக இன்ஜின் மாட்டியாச்சுங்க. இப்போ பெட்ரோல் ஊற்றி ரெண்டு சோக்கு போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். இருங்க.
வாங்க மக்களே, வண்டி ரெடி ஆச்சு, மாட்டியாச்சு, எல்லாமே மாட்டியாச்சு. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்துருவோம், சரிங்களா?
Subscribe பண்ணி வச்சிங்க. அடுத்த வீடியோ நம்ம ஓட்டி பார்த்துருவோம் என்ன ஸ்பீடு போகுது எப்படின்னு.